யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 85 கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கும் நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே 87வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும் நீங்கள் விடைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து உங்களுக்கு ஒரு செய்தியாக நாங்கள் வழங்குகின்றோம். இன்னும் எமது யாழ் மறைமாவட்டத்திலே வீடுகளிலும் முதியோர் இல்லங்களிலும் இருக்கின்ற நோயாளர்கள் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை பலப்படுத்துவதற்காக இறைவனோடு தங்களை இணைத்து கொள்ள நாளாந்த திருப்பலியை உங்களுக்கு ஒளிபரப்பி வருகின்றோம். இன்னும் இளையோரை ஊக்குவிக்கும் முகமாக புதிய தலைமுறை என்னும் நிகழ்வையும், சிறுவர்களை சமூகத்திலே நல்ல பிரஜைகளாக துணிவுள்ளவர்களாக வளர்த்தெடுக்க தளிர்கள் என்கின்ற நிகழ்வையும் உங்களுக்கு வழங்குகின்றோம். இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒழுங்காக பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க முடியும். முதலிலே கடந்த வினாவிடை 85ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 9.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திரு அவையின் உயிர்ப்பின் பாதையில் புனித கன்னிமரியா எவ்வாறு இருக்கின்றார் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஒளிரும் அடையாளமாக. ஒளிரும் அடையாளமாக. இரண்டாவது கேள்வி, 9.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தால் நடாத்தப்பட்ட CATHOLIC திருமறை தேர்வு எத்தனை நிலையங்களில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 276 நிலையங்கள். 276 நிலையங்கள். மூன்றாவது கேள்வி, 9.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தையின் தேசிய மறைபரப்பு சபை மறைமாவட்ட இயக்குநர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கான வருடாந்த செயற்திட்ட கூட்டம் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை குருநாகல் ஹரித்தாஸ் ஜெனசெத்த நிறுவனத்தில்.
குருநாகல் ஹரித்தாஸ் ஜெனசெத்த நிறுவனத்தில். நான்காவது கேள்வி, 9.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட குருக்களுக்கான முதற்கட்ட தியானத்தை நெறிப்படுத்தியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இயேசு சபை அருட்தந்தை லசந்த டி அப்ரோ. இயேசு சபை அருட்தந்தை லசந்த டி அப்ரோ. ஐந்தாவது கேள்வி, 9.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கலம் பண்பாடுகளின் சந்திப்பு வழியில் நடைபெற்ற கலை படைப்புகளின் காட்சிப்படுத்தல் நிகழ்வு என்ன கருப்பொருளில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மக்களின் நிலத்துடனான தொடர்பு. மக்களின் நிலத்துடனான தொடர்பு. ஆறாவது கேள்வி, 9.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலய பாடசாலை தின நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை செபமாலை தாசர் சபை அருட்தந்தை செபமாலை ஜெபதாசன். செபமாலை தாசர் சபை அருட்தந்தை செபமாலை ஜெபதாசன். ஏழாவது கேள்வி, 9.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பளை பங்கில் எத்தனை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 104 மாணவர்கள். 104 மாணவர்கள். எட்டாவது கேள்வி, 9.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித வின்சென்ட் போல் மத்திய சபையால் ஒழுங்குபடுத்தப்பட்ட சபையில் பணியாற்றி இறந்தோருக்கான இரங்கல் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை யாவிஸ். குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை யாவிஸ். ஒன்பதாவது கேள்வி, 9.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மரியாயின் சேனை கொமிட்சிய கூட்டம் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடம். யாழ் மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடம். பத்தாவது கேள்வி, 12.11.2024 ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை எஸ்.ஏ. இம்மானுவேல் அவர்களின் அனுபவ பகிர்வு நிகழ்வின் தலைப்பு என்ன? இதற்குரிய சரியான விடை மனிதனும் மதங்களும். மனிதனும் மதங்களும். 11வது கேள்வி, இயேசுவை அறைந்த சிலுவையில் எழுதப்பட்ட INRI என்பதன் பொருள் என்ன? இதற்குரிய சரியான விடை நசரேத்தூர் இயேசு யூதர்களின் அரசன். நசரேத்தூர் இயேசு யூதர்களின் அரசன். 12வது கேள்வி, திருவருகை காலம் எத்தனை வாரங்களை கொண்டது?
இதற்குரிய சரியான விடை 4 வாரங்கள். 4 வாரங்கள். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஏ ஜனனி பேராலய பங்கு. ஏ ஜனனி பேராலய பங்கு. எஸ் டயனி பேராலய பங்கு. எஸ் டயனி பேராலய பங்கு. தொடர்ந்து வினாவிடை 87க்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட கத்தோலிக்க மருத்துவர் அமைப்பின் சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட கத்தோலிக்க மருத்துவர் அமைப்பின் சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித யோசப்வாஸ் இறையியல் கல்லூரியின் 2025ஆம் ஆண்டுக்கான விண்ணப்ப படிவங்களை எங்கு பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித யோசப்வாஸ் இறையியல் கல்லூரியில் 2025ஆம் ஆண்டுக்கான விண்ணப்ப படிவங்களை எங்கு பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு மறைக்கோட்ட மேய்ப்பு பணி பேரவை கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு மறைக்கோட்ட மேய்ப்பு பணி பேரவை கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருக்குடும்ப அருட்சகோதரிகளால் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் தின நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருக்குடும்ப அருட்சகோதரிகளால் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் தின நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஒளிவிழாவில் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒருமுறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஒளிவிழாவில் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த கடற்படை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த கடற்படை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கரவெட்டி பங்கில் எத்தனை மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கரவெட்டி பங்கில் எத்தனை மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் அண்மையில் திருத்தொண்டராக அருட்பொழிவு செய்யப்பட்ட அருட்சகோதரர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் அண்மையில் திருத்தொண்டராக அருட்பொழிவு செய்யப்பட்ட அருட்சகோதரர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR கரித்தாஸ் வாழ்வூதிய நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட மாற்று வலுவுடையோரின் உற்பத்தி கண்காட்சி மற்றும் சந்தைப்படுத்தல் நிகழ்வின் கருப்பொருள் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR கரித்தாஸ் வாழ்வூதிய நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட மாற்று வலுவுடையோரின் உற்பத்தி கண்காட்சி மற்றும் சந்தைப்படுத்தல் நிகழ்வின் கருப்பொருள் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR கரித்தாஸ் வாழ்வூதிய நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட மாற்று வலுவுடையோரின் உற்பத்தி கண்காட்சி மற்றும் சந்தைப்படுத்தல் நிகழ்வை யார் ஆரம்பித்து வைத்தார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR கரித்தாஸ் வாழ்வூதிய நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட மாற்று வலுவுடையோரின் உற்பத்தி கண்காட்சி மற்றும் சந்தைப்படுத்தல் நிகழ்வை யார் ஆரம்பித்து வைத்தார் என்று தெரிவிக்கப்பட்டது?
11வது கேள்வி, யாழ் மறைமாவட்ட ஹரிதாஸ் ஹியூடெக் நிறுவன இயக்குனர் யார்? மீண்டும் ஒரு முறை, யாழ் மறைமாவட்ட கரித்தாஸ் ஹியூடெக் நிறுவன இயக்குனர் யார்? 12வது கேள்வி, யாழ் மறைமாவட்ட புனித ஜோசப்பாஸ் தமிழ் இறையியல் கல்லூரியின் இயக்குனர் யார்? மீண்டும் ஒரு முறை, யாழ் மறைமாவட்ட புனித ஜோசப்பாஸ் தமிழ் இறையியல் கல்லூரியின் இயக்குனர் யார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 074 1626719, 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.